வேற ஏதாவது கேள்வி
இல்லை, உங்ககிட்ட தான் கேட்கலான்னு இருந்தோம்.
சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
ஏன்னா இப்போ இருக்கிற சினிமாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ரிவ்யூ பண்ணுறதை வந்து சொல்கிறாங்க, ரிவ்யூ பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு.
ஆ ம் ம்
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கு அப்படி பேசுனாங்க. அதாவது நீங்கள் பேசுனீங்கன்னா ரிவ்யூ பண்ணீங்கன்னா எங்கள் படம் ஓட மாட்டுது, அது இது 2 கோடி நஷ்டமாகுது, இல்லை உழைப்பாளிலாம் வேஸ்ட் ஆகுறான்னு சொல்கிறாங்க.
ஆ
பட் நாங்களும் உழைச்சி தானே உங்கள் படத்தை பார்க்க வரோம். அப்போ எங்களை திருப்தி பண்ணணும்ல.
ஆமாம் ஆமாம்
ஸோ அப்படி இருக்கும்போது அடுத்து என் ஃப்ரெண்டு சொல்லுவான், இந்த படத்துக்கு போகலாமா வேணாமான்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்க.
ஆ
அந்த படம் அவன் சொல்லுவான்ல, ரிவ்யூ இதில் பாரு நல்லா சொல்லுவான் இவன் சொல்கிறான். ஸோ அப்படி இருக்கும்போது ரிவ்யூ பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறது நியாயமா நியாயம் இல்லையா?
ம் ரிவ்யூ பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமையே இல்லை. யாருக்குமே உரிமை இல்லை. அது அவன் படம் காசு கொடுத்து படம் பார்க்குறவனா இருக்கட்டும், நீங்கள் பெட்ரோல் போட்டு வந்து படம் பார்த்து கருத்து சொல்கிறவங்களா இருக்கட்டும், யாருக்குமே அதை பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கு உரிமை இல்லை. இது பொது வெளியில் எது யார் வந்துட்டாலும், நடிக்க வந்துட்டாலும் சரி, அரசியலுக்கு வந்துட்டாலும் சரி, மேடை நாடகத்துக்கு வந்துட்டாலும் சரி, இல்லை வேற ஏதாவது ஒரு சின்ன நம்ம இது கூத்துக்கு வந்தாலும் சரி, கத்த தான் செய்வான், எதிர்ப்பு இருக்க தான் செய்யும், ஆதரவு இருக்க தான் செய்யும். அதனால் அது மாதிரி நீங்களும் கோவப்பட வேண்டாம், அவங்களும் இதை வந்து ஒரு எதிர்ப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஆனால் இது பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கும். வர்ற படத்துக்கு கூட்டம் வந்துக்கிட்டு தான் இருக்குது, ஓடுற படம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது, யாரும் தடுத்து நிறுத்தவே முடியாது. அதில் கண்டென்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஜனங்க வரப்போகிறாங்க.
saravanan சார், சேலத்தில் ஸ்டுடியோ ஏவிஎம் மாதிரி பெருசாக செட் ஆகிட்டு இருக்கு. TNT 20 25 26 வந்து அங்கே வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
கண்டிப்பாக ரகுபட் நான் கூப்பிட்டு அங்கே வந்து பண்ணுவார். ரகுபட் சார், நான் ஒரு ஸ்டுடியோ ஒன்று ஓப்பன் பண்ண போகிறேன். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சேலத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஓப்பனிங் இருக்குது. அது இந்த வருஷத்துக்கு நான் வந்து ஓப்பன் பண்ணிடுறேன். அதுக்கு அடுத்த வருஷம்லாம் நீங்கள் வந்து சேலத்தில் பெங்களூர் பக்கம்தான், அதனால் அங்கே வந்து நம்ம பண்ணலாம், ஃபங்க்ஷன் பண்ணலாம். நான் இப்பயே சொல்லிட்டேன். Thank you brother. எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் வந்து நடிகர்களுக்கு அவார்டு கொடுக்கறது பார்த்துருக்கேன், டேரக்டருக்கு அவார்டு கொடுக்கறது பார்த்துருக்கேன், டெக்னீஷியன்ஸுக்கு அவார்டு கொடுக்கறத பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். பட் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஊடக நண்பர்களுக்கு விருது வழங்குற விழா அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த ரகுபட் அவர்களுக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களையும், இது இன்னும் நிறைய தொடரணும். அவர் ஃபஸ்ட்டு சவுத் இந்தியாவில் இதுதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறான்னு சொன்னதுக்காக வந்திருக்கேன். இந்த நிகழ்வில் நான் கலந்துக்கிறதுக்கு காரணமாக இருந்த என்னுடைய அன்பு நண்பரும் சகோதரமான சுந்தர் டிஎஃப்டி அவர்களுக்கு எனது மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் இந்த விழா மேலும் மேலும் சிறக்கணும், இன்னும் பல வருடங்கள் தொடரணும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஏரி பார்த்து ரொம்ப பிரமிக்க வைக்குது. ஏன்னா எவ்வளோ வருஷமாக இதை பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் யாருக்குன்னா எஸ்பெஷலி saravanan sir சொன்ன மாதிரி இந்த ஊடகத்துக்கு இவ்வளோ பெருசாக நான் ஆக்சுவலாக இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். அதுவும் இன்னைக்கு இருக்கிற அந்த பிஸி லைஃப்பில் ஊக்கம்ன்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறதே ரொம்ப கஷ்டமான இருக்கிற அந்த தருணத்தில் ஒருத்தரை ரெக்கக்னைஸ் பண்ணி அவருக்கு வந்து ஒரு ஊக்கம் கொடுக்கறதுன்றது எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அது. ஏன்னா அவ்வளோ கஷ்டங்கள், அவ்வளோ தியாகங்கள், இதெல்லாம் மீறி அந்த ரிப்போர்ட்டர்ஸும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு வந்து ரகுபட் இவர் ரொம்ப எனக்கு ரொம்ப வருஷமாக எனக்கு தெரியும். ரொம்ப ஏன் இவ்வளோ இதாக சொல்கிறேன்னா, எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லை இதில். இந்த ஃபங்க்ஷனில் அவர் பண்ணுற ஒரு என்னென்னா, அவருக்கு சேவை மாதிரி இதை வந்து பண்ணி மற்றவங்களை ஊக்க வைக்கணுன்றது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து 8th இயரில் இது வந்து 1000 வருஷம் தொடங்கணும். ஏன்னா எல்லா வருஷமும் எல்லாருக்குமே இந்த ஊக்கம்ன்றது ரெக்கக்னைஸுன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அந்த விதத்தில் இந்த TNIT வந்து இன்னும் நல்லா க்ரோ ஆகணும். இந்த மேடையில் வந்து என்ன பேச வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நன்றி. And thank you again meeting you.